அருமை மேடம் திருமதி சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, தங்களை தமிழ்நாடு இயலிசை நாடகத்தின் மன்றத்தின் சார்பிலே நான் வரவேற்று மகிழ்வதிலே எங்களுடைய மன்றத்தின் தலைவர் வாகை சந்திரசேகர் அண்ணன் மற்றும் மன்றத்தின் உறுப்பினர் செயலாளர் விஜய், உண்மையாகவே அவருக்கு நான் இந்த செய்தியை சொன்னவுடன் மிகவும் சந்தோஷப்பட்டு இந்த கிராமிய கலைஞர்கள் பங்கேற்கும் இந்த விழாவிலே நான் கலந்து கொண்டு என்னுடைய வாழ்த்துரையை வழங்குவதற்கு மிகவும் எனக்கு ஒரு இந்த வாய்ப்பு மிகவும் நல்வாய்ப்பாக இருக்கிறது. அதனால் இந்த அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் கலை பண்பாட்டு இயக்கமும் சார்பிலே இந்த கலை சங்கமம் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வேலூர் மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி மேடம் அவர்களே, தங்களை வருக என தமிழ்நாடு இயலிசை மன்றத்தின் சார்பிலே தங்களை வரவேற்று மகிழ்வதிலே நான் பெருமை கொள்கிறோம். அடுத்ததாக இங்கே மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் பணியின் காரணமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று உங்களுடைய அன்பா.
மூன்று தமிழையும் சிறப்பிக்கும் வகையில் 1973ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இயல் இசை நாடக மன்றத்தை பெயர் மாற்றம் செய்தார். அதனைத் தொடர்ந்து இந்த மன்றமானது அரசின் நிதியினை பெற்று பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அழிந்து வரும் பல்வேறு கலைகளை இன்று ஆவணப்படுத்தி வருகிறது. தொன்மையான கலைகளை ஊக்குவித்து வருகிறது. இன்று கடல் கடந்து பல்வேறு பகுதிகளுக்கு நீங்கள் சென்று உங்களுடைய கலையினை அங்கே பரப்பி வருவதற்கும் பல்வேறு நிதி உதவிகளை செய்து வருகிறது. உங்களுக்கு பல்வேறு அரசின் விருதுகளையும் உயரிய விருதுகளையும் வழங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் நலிந்த கலைஞர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகையை வழங்கும் ஒரு சிறப்பான திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறது. இவ்வாறு பல்வேறு சிறப்பான பணிகளை இந்த மன்றம் செய்து கொண்டிருக்கிறது. 1989ஆம் ஆண்டு முதன் முதலாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் இந்த கலை திருவிழா மதுரை மாவட்டத்திலேயே தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வருடந்தோறும் இது மிக சீரும் சிறப்புமாக நடத்தப்பட்டு வருகிறது.
தமிழர் திருநாள் அன்று அனைத்து மாவட்டங்களிலும் கலை சங்கமும் கலை விழாவும், சென்னையில் இசை சங்கமும் மற்றும் மாமல்லபுரத்தில் நாட்டிய சங்கமும் என்று பல்வேறு விழாக்களை நடத்தி அதற்காக பிரத்யேகமாக 2 கோடி ரூபாயை வந்து தமிழ்நாடு அரசு வழங்கி உங்களோட தேவைகளை ஊக்குவித்து வருகிறது. மன்றத்தால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நலிந்த கலைஞர்கள் மாதந்தோறும் வந்து நம்ம உதவித்தொகை கொடுக்கிறோம். அது மட்டுமில்லாமல் கலைமாமணி போன்ற அவர் சொன்ன மாதிரி உயரிய விருதுகளை நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் பாரதியார், MS Subbulakshmi, Bala Saraswati ஆகியோர் பேரில் சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது.